நமஸ்தே, வணக்கம். manathilhindi சேனலில் உங்களை வரவேற்கின்றோம். பிராத்தமிக் பாட்ய புஸ்தக் என்ற நூலின் भाग 2 பகுதி 2 பத்ய பார்க்க போகின்றோம். பத்ய சங்கியா 3, கவிதை எண் 3. பத்ய என்றால் கவிதை. பிருஷ்ட சங்கியா பக்கம் எண் 62, 62 என்றால் 62. கவிதா கா நாம் ஹே छोटा सा दीप जला दो. छोटा सा दीप जला दो, ஒரு சிறிய விளக்கை ஏற்று. சோட்டாசா என்றால் சிறிய, சோட்டா என்றாலே சிறிய என்பதுதான் பொருள். சோட்டாசா என்றால் ஒரு சிறியதான விளக்கை ஏற்றக்கூடாதா அப்படின்னு நம்ம சாதாரணமாக பேசுகிறதே சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் சோட்டாசா தீப் ஜலாதோ. ஜலாதோ என்றால் எரிய விடு, ஏற்று, விளக்கேற்று என்பது பொருள். இப்பொழுது கவிதையை பார்க்கலாம். நன்ஹா பீஜ் ஏக் போதோ தும் வஹி பேடு பன் ஜாயேகா, छोटा सा तुम दीप जला दो, छोटा सा तुम दीप जला दो, अंधेरा मिट जाएगा. मीठे बोल अगर बोलो तो अपनापन बढ़ जाएगा, अपनापन बढ़ जाएगा. நன்ஹா பீஜ் ஏக் போ தோ தும். நன்ஹா என்றால் சிறிய, பீஜ் என்றால் விதை, ஏக் ஒன்று, போ போ என்றால் விதை. நன்ஹா பீஜ் ஏக் போ தோ தும், நன்ஹா பீஜ் ஏக் போ தோ தும் வஹி பேடு பன் ஜாயேகா. நன்ஹா என்றால் சிறிய, பீஜ் என்றால் விதை, ஏக் ஒன்று, போ தோ விதைத்து விடு, தும் நீ சிறிய விதை ஒன்றை விதைத்து விடு. போதோ போனா என்றால் விதைத்தல், போதோ தும் விதைத்து விடு, நீ ஒரு சிறிய விதையை விதைத்து விடு. வஹி பேடு பன் ஜாயேகா, அந்த சிறிய விதை பெரிய மரமாகிவிடும். பேடு பன் ஜாயேகா ஆகிவிடும். சோட்டா சா தும் தீப் ஜலாதோ அந்தேரா மிட் ஜாயேகா. சோட்டா சா ஒரு சிறியதான விளக்கை எரிய விடு, ஏற்றிவிடு. ஜலாதோ என்றால் எரிய வைத்தல், நாம் சாதாரணமாக ஏற்றுதல் என்று சொல்வோம், விளக்கேற்றுதல் என்று தானே சொல்வோம். தீப் ஜலாதோ விளக்கேற்று, ஒரு சிறிய விளக்கேற்று. அந்தேரா மிட்டு ஜாயகா இருளெல்லாம் விலகி போய்விடும். மிட்டு ஜாயகா என்றால் அழிந்துவிடும் என்பது பொருள். அந்தேரா மிட்டு ஜாயகா என்றால் அந்தேரா விலகிவிடும் என்று பொருள் கொள்ள வேண்டும். சிறிய விளக்கேற்றினால் இருளெல்லாம் விலகி போய்விடும். அந்தேரா இருட்டு, இருள்.
மீठे போல் அகர் போலோ தோ அப்னாபன் பட் ஜாயேகா. அதே போல் மீठे போல், மீठे போல் என்றால் இனிமையான சொற்கள். அகர் போலோ தோ, அகர் என்றால் நீ பேசினால், if you talk, if you speak good words. Agar என்றால் இஃப், ஒருவேளை இருந்தால் என்று சொல்வோம் அல்லவா, அதைத்தான் ஹிந்தியில் அகர் என்று கூறுகின்றார்கள். மீठे போல் அகர் போலோ தோ, இனிமையான சொற்களை நீ பேசினால், அப்னாப்பன் பட் ஜாயேகா. அப்னாப்பன் என்றால் தான் என்ற ஒரு உணர்வு, தனது மனிதர். நீங்கள் யாரிடமாவது இனிமையாக பேசினால் அவர்கள் உங்களை தனது மனிதராக, இவரை நம்பலாம், இவர் நம்மவர் என்ற ஒரு உணர்வு அவருக்கு ஏற்படும். அதைத்தான் இங்கு அப்னாப்பன் என்று கவிஞர் கூறுகின்றார். அப்னாப்பன் படு ஜாயகா, படு ஜாயகா என்றால் அதிகரிக்கும். அப்னாப்பன் படு ஜாயகா, இனிமையான சொற்களை சொன்னால் மற்றவர்கள் உங்களை தங்களுடைய மனிதராக, நம்பிக்கைக்குரியவராக நினைப்பார். அடுத்த பத்தி, பினா ருகே சல்தே ஜாவோ தோ तुम्हें लक्ष्य मिल जाएगा, अगर ईंट पर ईंट धरो तो महल खड़ा हो जाएगा, अच्छे अच्छे काम करो तो देश बड़ा हो जाएगा। बिना रुके चलते जाओ, बिना रुके என்றால் நிற்காமல், எங்கும் நின்று விடக்கூடாது, போதும் என்று எங்கும் நின்று விடக்கூடாது. பினா ருக்கே அப்படி நிற்காமல், சல்தே ஜாவோ போய்க்கொண்டே இருந்தா என்றால், சல்தே ஜாவோ தோ என்றால் போய்க்கொண்டே இருந்தா என்றால், தும்ஹே லக்ஷ்ய மில் ஜாயேகா, உனக்கு உனது இலக்கு கிடைத்துவிடும். தும்ஹே என்றால் உனக்கு, தும் ப்ளஸ் கோ தும்கோ, அதன் சுருக்கம்தான் தும்ஹே. தும்ஹே லக்ஷ்ய மில் ஜாயேகா, உனது இலக்கு உனக்கு கிடைத்துவிடும். நீ செல்ல வேண்டும் என்று நினைத்த இடத்தை நீ சென்று அடைந்து விடுவாய். அகர் ஈண்ட் பர் ஈண்ட் தரோ தோ மெஹல் கடா ஹோ ஜாயேகா. ஈண்ட் என்றால் செங்கல், ஈண்ட் பர் ஈண்ட் தர்ணா என்றால் செங்கல் மேல் செங்கலை வைத்தல். தர்ணா என்றால் அது சரியாக இருக்கும்படியாக அமைத்து வைத்தல். ஈண்ட் பர் ஈண்ட் தரோதோ, செங்கல் மேல் செங்கல் அழகாக அடுக்கி வைத்தால், அகர் என்றால் அப்படி செய்தாய் என்றால் என்பது பொருள். மெஹல் கடா ஹோ ஜாயேகா, ஒரு பெரிய மாளிகையே நின்றுவிடும், பெரிய மாளிகை உங்கள் எதிரில் நிற்கும். கடா ஹோ ஜாயேகா என்றால் உயர்ந்து வளர்ந்து நின்றுவிடும் என்பது பொருள். அமைந்துவிடும் என்றும் பொருள் கொள்ளலாம், நிர்மாணிக்கப்பட்டுவிடும் என்றும் சொல்லலாம். பெரிய மாளிகையே நிர்மாணிக்கப்பட்டுவிடும், சிறிய சிறிய செங்கல் சேர்ந்து ஒரு பெரிய மாளிகை உருவாகிவிடும்.
அச்சே அச்சே காம் கரோ தோ தேஷ் படா ஹோ ஜாயேகா. நல்ல நல்ல செயல்களை செய்து கொண்டே வந்தால் நமது தேசம் மிகச்சிறந்த பெரிய தேசமாகிவிடும். ஹோ ஜாயேகா ஆகிவிடும். அச்சே அச்சே காம் நல்ல நல்ல செயல்களை செய்தால், கரோத்தோ செய்தால் என்றால் தேச படா ஹோ ஜாயேகா தேசம் பெரிய தேசமாகிவிடும், மிகச்சிறந்த தேசமாக, முன்னேறும் தேசமாக, முன்னேறிய தேசமாக மாறும் என்று கவிஞர் கூறுகின்றார். இந்த கவிதை பிடித்ததா? இப்பொழுது சப்தார்த். சப்தார்த் என்றால் சொற்களின் பொருள். பிருஷ்ட சங்கியா 63, பக்கம் 63. நன்ஹா, நன்ஹா என்றால் சிறிய. பீஜ், பீஜ் என்றால் விதை. அந்தேரா இருட்டு. லக்ஷ்ய குறிக்கோள் இலக்கு. ஈண்ட் செங்கல். தர்ணா, தர்ணா என்றால் இங்கு வைத்தல், செங்கல்லை வைத்தல் என்று பார்த்தோம் அல்லவா, அதுதான். புரிந்ததா? கவிதை புரிந்ததா? உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் ஒரு லைக் கொடுங்களேன். எங்களுக்கும் அது உற்சாகமாக இருக்கும். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் என்று தோன்றினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்களேன். சரியா? நன்றி.